வணக்கம் நேயர்களே. திருமணமாகி 13 நாட்கள் மனைவியுடன் ஏற்பட்ட மன தகராறு காரணமாக தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார் புது மாப்பிள்ளை. சோகமாக அரங்கேறியிருக்கிறது. இந்த பிரச்சனைகள் வருவதற்கான காரணங்கள் என்ன என்பது நாங்கள் பார்க்கலாம். முதலில் விடயத்தை பார்த்தால் இது இந்தியாவில் இடம்பெற்றிருக்கிறது. இந்தியாவில் பழனி என்கின்ற ஊரில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த இடத்தைச் சேர்ந்த 31 வயதான கௌதம் ஒரு காற்றாலை நிறுவனத்தில் பணிபுரிகின்றார். அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், அதே பகுதிக்கு வந்து போகிற பொழுது ஏற்கனவே திருமணமாகி 7 வயது மகனுடன் கணவனை பிரிந்து வாழுகின்ற ஒரு பெண்ணிடம், 29 வயதான பெண்ணிடம் பழக்கமாகி இருக்கிறது. அது பிறகு நட்பாகி காதலாகி மலர்ந்து கடந்த 3ஆம் தேதி அவர்கள் திருமணமும் செய்து கொண்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிறகு அவர்கள் வேறொரு ஊருக்கு சென்று 3 பேரும் தங்கியிருக்கிறார்கள். கணவனும் மனைவி, 7 வயது மகன். அந்த நாளில் இருந்து அவருக்கு தொடர்ச்சியாக மன உளைச்சல் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. மன தகராறுகள், இருவருக்கும் இடையில் தகராறுகளும் மனக்குழப்பங்களும் மன உளைச்சல்களும் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஒரு திரவம் பெட்ரோல் அதை எடுத்து தனக்கு தானே தன் உயிரை மாய்த்துக் கொள்ளும் முயற்சியில் அவர் ஈடுபட்டிருக்கின்றார். அயலவர்கள் சத்தம் கேட்டு ஓடி வந்திருக்கின்றார்கள். ஓடி வந்து நிலைமை பார்த்து அப்படியே காயங்களுடன் அவரை ஏற்றி கொண்டு போய் வைத்தியசாலையில் அனுமதித்திருக்கின்றார்கள். வைத்தியர்கள் விரைந்து சிகிச்சைகளை மேற்கொண்டார்கள். துரதிருஷ்டவசமாக சிகிச்சைகள் பலனளிக்கவில்லை. பெட்ரோல் என்றபடியினால் கடுமையான காயங்களாக இருந்திருக்கும். அவர் உயிரிழந்து விட்டார். இந்த சோகம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. 31 வயதான இந்த இளைஞன் 29 வயதான ஏற்கனவே திருமணமாகி 7 வயது பிள்ளையுடன் வாழுகின்ற ஒருவருடன் நட்பாகி காதலாகி திருமணம் முடித்திருக்கிறார். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஏனென்றால் காதலுக்கு கண் இல்லை என்பார்கள் இல்லையா? அவர் காதலிக்கின்ற நபர் ஏற்கனவே திருமணமானவரா இல்லையா, குழந்தைகள் இருக்கா இல்லையா, கணவன் இருக்கிறாரா இல்லையா, எதுவுமே யோசிக்கிறதில்லை. இந்த காலகட்டத்திலே வருகின்ற காதல்கள் அவ்வாறு தான் பெரும்பாலும் வருகின்றன. காதலிக்கின்ற ஒருவர் நாங்கள் பார்க்கின்றவர் அவர் திருமணமாக இருக்கா இல்லையா, கணவன் இருக்கிறாரா இல்லையா, ஒன்றுமே சிந்திக்கிறது. டக்குன்னு காதல் வயப்படுறது. அதுதான் இந்த பிரச்சனைகளுக்கு முதற் காரணம். காதலுக்கு கண்ணில்லைத்தானே என்றதற்காக நாங்கள் எல்லோரையும் எப்பவும் காதலிக்க முடியாது இல்லையா? எனவே இதெல்லாம் ஒரு ஒரு முன்னுதாரணமாக நாங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் இல்லை, ஒரு விழிப்புணர்வாக நாங்கள் சொல்லுகிறோம். ஏனென்றால் இப்பொழுது பாருங்கள், சமூக ஊடகங்கள் அவ்வளவுத்திற்கு மிகவும் உள்ளங்கையில் வைப்பதை விட சுருங்கி இருக்கிறது தொழில்நுட்பம். இதை பயன்படுத்தி பல பேர் பலவிதமான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள். சிலர் காதல் செய்கிறார்கள், சிலர் மற்றவர்களை ஏமாற்றுகிறார்கள், பணங்களை அபகரிக்கிறார்கள், உழைக்கிறார்கள், மற்றவர்களை பழி வாங்குகிறார்கள். எத்தனையோ வேலைகள் இந்த சமூக ஊடகங்கள் மூலமாக செய்யப்படுகின்றன. இதில் ஆக்கப்பூர்வமான நன்மையான பிரயோசனமான வேலைகள் எதுவும் இருக்கிறதா என்றால் அது சிலர் தான் சில வேலைகளில் மட்டும் ஈடுபடுகிறார்கள். மற்றவர்கள் எவருமே நல்ல வேலைகளுக்காக சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகின்றார்களா என்றால் பதில் இல்லை என்பதாக அமைகிறது. எனவே இந்த நிலைமையை பாருங்கள். அந்த இளைஞனுடைய 31 வயது இளைஞனுடைய குடும்பத்தினுடைய நிலையை யோசித்து பாருங்கள். என்ன பாடுபடுவார்கள்? காற்றாலை நிறுவனத்தில் பணிபுரிகின்ற இவரை நம்பி ஒரு குடும்பம் இருந்திருக்கும். இவர் ஏற்கனவே திருமணமான பெண்ணை திருமணம் செய்து 13 நாட்களிலேயே தன்னைத்தானே உயிர்மாய்க்கு செய்திருக்கிறார் என்றால் யோசித்து பாருங்கள், எப்படியான நிலைமைகளில் இவ்வாறான இளைஞர் ஜோதிகள் செயற்படுகின்றார்கள். இப்போ இருவருக்கிடையில் அந்த சரியான ஒரு புரிந்துணர்வு இல்லையா, அல்லது இவர்களுக்கு நன்மை தீமைகள் எடுத்துச் செல்லக்கூடியவர்கள் இல்லையா? எதுவுமே நாங்கள் ஊகிக்க முடியாத அளவு இருக்கிறது. ஏனென்றால் காலம் அவ்வாறு மாறி போயிருக்கிறது. உங்கள் கருத்துக்கள் இது தொடர்பாக பதிவிடுங்கள். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே.